செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று நேற்று முன்தினம் இனி வரப்போகின்ற நாட்களிலெல்லாம் பிரதான பேசுபொருளாக மாறியிருப்பது டான் பிரியசாத் அவர்களுடைய படுகொலை தொடர்பான செய்திகளும் அவற்றினுடைய பின்னணிகளும் தொடர்பில் தான் முக்கிய செய்திகள் இப்போது முக்கியத்துவம் பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் டான் பிரியசாத் அவர்களுடைய படுகொலை தொடர்பான பல கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த கைது நடவடிக்கையில் கூட பல விடயங்களை இப்போது போலீசார் பெற்றிருப்பதாக அவர்கள் தரப்பில் கூறப்படுகின்றது. என்ன தகவல் என்பது தொடர்பில் வெளிப்படுத்தப்படவில்லை. அதில் கைது செய்யப்பட்டவர்களுள் மூன்று பெண்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். அந்த மூன்று பெண்களில் ஒருவர் அவருடைய மனைவியின் தங்கை என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எதற்காக மனைவியின் தங்கை கைது செய்யப்பட்டு சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்படுகின்றன என்பது தொடர்பான தகவல்கள் எல்லாம் வெளிவரவில்லை. பல கைதுகள் இப்போது எண்ணிக்கை அளவில் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை போலீசார் கூறினாலும் இந்த விசாரணையில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அதற்கு மேலதிகமாக இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகின்றது. டான் பிரியசாத் அவர்களுடைய படுகொலை தொடர்பாக அவர் மரணிப்பதற்கு முன்னர் இருமுறை படுகொலை செய்யப்பட்டு விட்டார் போலீஸ் தரப்பால் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் காரியவசம் அவர்கள் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கான பிரதான காரணமாக நீங்கள் அவதானிக்கக்கூடியது அச்சம் அல்லது அவர்கள் மத்தியிலே இப்போது எழுந்திருக்கக்கூடிய ஒரு பயபீதியைத்தான் இது வெளிக்காட்டி நிற்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், தங்களுக்கு என்ன இடம்பெறும், காவல்துறையை பொறுத்தவரையில் அவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை முறையாக வழங்குவார்களா என்கின்ற சந்தேகம் பாதுகாப்பு தரப்பினர் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தர்களுக்கு எழுந்திருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது தேசிய மக்கள் சக்தி என்று மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணியின் ஆதரவு சமூக வலைத்தளம் டான் பிரியசாத் அவர்களுடைய படுகொலைக்கு தயாராக இருந்தது போலே ஒரு மணித்தியாலங்களுக்குள் இந்த செய்திகளை சமூக வலைத்தளங்களில் பரப்பியதோடு கடுமையான விமர்சனங்களையும் அவருடைய மரணத்துக்கு முன்வைத்திருந்தமை நேற்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் கொழும்பில் அவர்களுடைய முக்கியஸ்தர்கள் கூடி கலந்துரையாடிய போது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியதோடு அவர்களுக்கு பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து யாருக்கு என்ன இடம்பெறப் போகின்றது என்கின்ற அச்சம் அவர்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. டான் பிரியசாத் அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். படுகொலை செய்யப்பட்ட ஒரு மணி நேரத்துக்குள் குறித்த சமூக வலைதளத்தில் கடுமையான எதிர் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டதோடு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொடர்பிலான பல தகவல்களையும் அவர்கள் விமர்சன ரீதியாக முன்வைத்திருந்தமை கட்சி ரீதியாக தங்களுக்கு பாதிப்பென்று நேற்று மாலை அவர்கள் கலந்துரையாடி இருக்கின்றார்கள். இந்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றியவர்களுக்கு இது தொடர்பான மேலதிக தகவல்கள் தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கின்றது. நாம் நம்முடைய புலனாய்வு பார்வையில் நமக்கு கிடைத்த தகவலையே உங்களுக்கு நாங்கள் இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றோம். இன்னுமாக டான் பிரியசாத் அவர்கள் சமூகத்தினுடைய சமூக செயற்பாட்டாளர் என்றெல்லாம் ஒரு தரப்பினர் கொண்டாடினார்கள். அவை தொடர்பில் அதற்கு மாற்று கருத்துக்கள் தான் இருந்தது. அவர் சமூகத்துக்கு விரோதமான செயற்பாடுகளிலே தான் ஈடுபட்டார் என்று. ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் காரியவசம் அவர்கள் ஒன்றை குறிப்பிடுகின்றார். அவர் சமூக செயற்பாட்டுக்காகவும் சமூக நீதிக்காகவும் சமூகத்தினுடைய ஊழலுக்கு எதிராக ஊழல்கள் நிகழக்கூடாது என்றும் தான் போராடினார் என்று அவர் கூறியதோடு இன்னும் ஒரு விடயம் கொழும்பில் நேற்றைய தினம் கலந்துரையாடப்பட்ட இடத்தில் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை மக்கள் விடுதலை முன்னணியினுடைய கொள்கலன் திருட்டு தொடர்பில் அதற்கு எதிராக இலங்கை வரலாற்றிலேயே முதன்முறையாக குரல் எழுப்பியதோடு அது தொடர்பான முறைப்பாடுகளையும் பதிவு செய்தவர் டான் பிரியசாத். இவர் மக்கள் விடுதலை முன்னணி, அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக களமிறங்கி விட்டாரோ, தேசிய மக்கள் சக்தியை இவர் கடுமையாக விமர்சிக்கின்றார், அதனால் தான் இவருக்கு நிகழ்ந்திருப்பதான கருத்தையும் அங்கு அந்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஒரு முன்னாள் சிரேஷ்ட அமைச்சர் ஒருவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதனால் தான் அது நிகழ்ந்திருக்குமோ என்று. அப்போ அதன் போது இன்னும் ஒரு உரையாடல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசை விமர்சிப்பதனை அரசியல் ரீதியாக விமர்சிக்கலாம், மாறாக கடுமையான விமர்சனங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது என்கின்ற கருத்தும் அங்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதுவெல்லாம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளக ரீதியாக நேற்று மாலை இடம்பெற்ற கலந்துரையாடலிலிருந்து மிகவும் ரகசியமான முறையில் எமக்கு கிடைத்த தகவல்கள். இது ஒரு புறம் இருக்க, அடுத்து என்ன நிகழப்போகும் என்கின்ற சந்தேகம் உங்களுக்குள் நிகழலாம். அப்படியான ஒரு சந்தேகமும் எதிர்பார்ப்பும் உங்களிடம் இருக்கின்றதல்லவா? இப்போது பார்ப்போம். அது வேறு ஒன்றுமல்ல, கொழும்பில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு தரப்பினர்களுக்கு ஒரு தகவல் பரிமாறப்பட்டிருக்கின்றது. அனைவரும் உசார் நிலையில் இருங்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புடைய மிக பெரும் அரசியல் புள்ளியை நெருங்கிவிட்டோம். கைது நடவடிக்கைகளுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் அவருடைய கைது நிகழப்போகின்றது. யார் என்று உங்களுக்கு இடையில் ஒரு சந்தேகம் இருக்கலாம். அந்த நபர் யார்? எம்மால் அதனை வெளிப்படுத்த முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு விசாரணை நேராக செல்லுகின்ற போது அவை தொடர்பான பல தகவல்களை வெளிப்படுத்துகின்ற போது அந்த விசாரணையில் சில தர்ம சங்கடங்கள் அல்லது அந்த விசாரணைகளை திசை திருப்புவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிகழலாம் என்று கூறுகின்றது. அமைச்சர் பிமல் ரட்நாயக்க கூறியது போன்றே நாம் கூறுகின்றோம். அவர் குறிப்பிட்டார், ஒரு ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு அல்லது ஒரு அரசியல் நலனுக்காகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபதில் இலங்கையிலே புதிய ஜனாதிபதி ஒருவர் ஆட்சிக்கு வந்தார். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் அந்த நபர் யாராக இருக்க போகின்றார் என்று. எம்மாலும் அவரை நேரடியாகவோ அல்லது அவர் தொடர்பான கருத்துக்களை மேலதிகமாகவோ பகிர முடியாது. கொழும்பில் இருக்கக்கூடிய புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போதும் உயிர்த்த ஞாயிறு தினத்தன் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மிக விரைவில் கைது செய்யப்படுவார். அவருடைய விசாரணைகள் கிட்டத்தட்ட நிறைவு பெற்று அவரை நெருங்குவதற்காக மட்டும் காத்திருக்கின்றோம். அவர் முக்கிய முக்கியஸ்தர் மட்டுமல்ல, முக்கிய அரசியல் பிரபலம் என்பதுதான் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய தகவல். குறித்த சூத்திரதாரி கைது செய்யப்படுகின்ற இடத்து, அதான் முதலாவது பிரதான சூத்திரதாரி அவர்தான்.
உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். அதாவது ஒரு அரசியல் முக்கிய புள்ளி கைது செய்யப்பட போகின்றது. அவருக்கு உதவியாக இருந்த சகாக்கள், இப்போது குறிப்பாக உங்களுக்கு அதனை மிகவும் இலகுவாக தெளிவுபடுத்துவதானால், இப்போது பிள்ளையானவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் தொடர்பு பட்டிருக்கின்றார் என்கின்ற கோணத்தில் தான் விசாரணை இடம்பெறுகின்றது. ஆனால் அவர் நேரடியாக தொடர்பு பட்டார் என்று குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் இன்னும் கூறவில்லை. அதனோடு தொடர்பு பட்டவர் என்கின்ற வகையில் விசாரணை இடம்பெற போகிறார். யார் அந்த தொடர்புபடுவதற்கு அல்லது இதற்கு காரணகர்த்தா யார் என்பதனை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அறிந்து விட்டார்கள். எனவே கைது இடம்பெறப் போகின்றது. அவருடைய கைதினை தொடர்ந்து இன்னும் பல கைதுகள் தொடர்ச்சியாக குறித்த நாளுக்குள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் தயாரித்து விட்டதாகவே தென்னிலங்கை தகவல்கள் கிடைக்கின்றன. ஆனால் அதற்கு சிறந்த ஆதாரமாக கிடைத்திருப்பது கொழும்பில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளினுடைய பாதுகாப்பு நிலவரங்களையும் உஷார்படுத்தும்படியும், யாரும் வீதியில் இறங்கி போராடாத வகையில் அல்லது போராட்டங்கள் முன்னெடுக்காத வகையில் அந்த பாதுகாப்பு கடமைகளை ஏற்படுத்தும்படியும் ஒரு உத்தரவு ஒன்று இரகசியமான முறையில் நேற்று முன்தினம் இரவில் சென்றிருக்கின்றது பாதுகாப்பு தரப்பினர்களுக்கு. நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஒரு தரப்பால் மீண்டும் மீண்டும் அரசியல்வாதிகளும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் அவருடைய பெயர்களை உச்சரிக்கவில்லை. ஒரு தரப்பு ஒரு தரப்பு என்று கூறுகின்றார்கள். அந்த தரப்பு யார் என்பது விரைவில் நிதர்சனமாக போகின்றது. இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக தென்னிலங்கையில் ஆர்ப்பாட்டங்கள் நிகழலாம். ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனையும் புலனாய்வுத்துறையினர் நோட்டமிட்டிருக்கின்றார்கள். அதனால் போலீசார் மற்றும் முப்படையினர்களின் உதவியை நாடி இருக்கின்றார்கள். கொழும்பு முழுவதும் ரகசியமான முறையில் கூட பாதுகாப்பு தரப்பினர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவேளை அந்த கைது நடவடிக்கைகளை அவர்கள் பகலில் நடத்துவதை தவிர்த்து மாலை வேளையில் அந்த கைதை நடத்துவதற்கு முயற்சி செய்வதாக கூறப்படுகின்றது. இவை அனைத்தும் தகவல் தான். காரணம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம், இது நிகழலாமா என்று. எல்லோரிடமும் அந்த சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் அரசு இதனை நிகழ்த்தியே காட்ட வேண்டி இருக்கின்றது. இந்த அரசு யாரையும் கைது செய்யவில்லை அல்லது குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்டவர்கள் யாரும் இன்று வரையும் கைது நடவடிக்கைக்குள் வரவில்லை என்று கூறப்படுகின்றது. எனவே இந்த கைது நிகழ்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இது ஒரு புறம் இருக்கு. உம் அவசரகால சட்டம், பயங்கரவாத தடை சட்டம், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் ஐரோப்பிய ஒன்றியம் வைத்திருக்கின்றது. அல்லது உங்களுக்கான ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகை நிறுத்தப்படும் என்றும் கூறியிருக்கின்றது. இப்போது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஒரு தர்ம சங்கடம். இலங்கையில் ஊழலில் ஈடுபட்டவர்கள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ஈடுபட்டவர்கள், பல ச குற்றச்செயல்களோடு தொடர்புபட்டவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது அரசு கோரியிருக்கின்றது ரகசியமான முறையில், அதனையும் ரகசியமாக கோரியிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைகளுக்காக பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் உடனடியாக நீக்க முடியாது, ஒரு கால அவகாசம் கோருகின்ற முயற்சியும் இடம்பெற்றிருக்கின்றது. அவையும் கிட்டத்தட்ட சரி வந்திருப்பதாகவே அரசு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே நாங்கள் உங்களுக்கு பூடகமாக பல விடயங்களை கூறிவிட்டோம்.
டான் பிரியசாத் அவர்களுடைய படுகொலையில் இடம்பெற்ற விவகாரங்கள் எல்லாம் கூறினாலும் கூட அதனை தொடர்ந்து இன்னும் பல காட்சிகள் இலங்கையில் அரங்கேற இருக்கின்றன. அதற்கான தயார் நிலையை பாதுகாப்பு தரப்பினர் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். கைதுகளும் அதனுடைய உறுதிப்படுத்தலும் மட்டுமே இப்போது பாக்கியாக இருக்கின்றன. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் எல்லா வகையிலும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள் என்ன அடுத்தது அடுத்ததாக இடம்பெறப் போகின்றது என்று. அனுரகுமாரவும் குறிப்பிட்டார், என்னால் ஆறு மாதங்களுக்குள் எல்லாவற்றையும் முடிக்க முடியாது, உங்களுக்கு எல்லாவற்றிலும் சரியான விடயத்தை வெளிப்படுத்த முடியாது என்று. ஆனால் இப்போது வெளிப்படுத்துவதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அறிக்கையை மேற்கோள் காட்டி அதன் பின்னர் வந்த அறிக்கைகளினுடைய வடிவங்கள் எல்லாம் முழுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சாணி அபயசேகர அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை குழுவில் இணைக்கப்படுவது எமக்கு அச்சுறுத்தல், இதனால் நாம் சந்தேகம் கொள்கிறோம் என்று நேற்று முன்தினம்தான் நாமல் ராஜபக்ச அவர்கள் ஒரு அச்சுறுத்தல் அல்லது எச்சரிக்கின்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று இந்த தகவல் இருக்கின்றது. கிட்டத்தட்ட சாணி அபயசேகர அந்த புலனாய்வு பிரிவின் சிரேஷ்ட அதிகாரியாக அல்லது இப்போது பணிப்பாளராக இருக்கக்கூடியவர் அந்த குழுவுக்குள் சென்றவுடன் இந்த விசாரணை முக்கியமாக தீவிரப்படுத்தப்பட்டு பல வகைகளை கடந்து விட்டது அல்லது பல கட்டங்களை கடந்து விட்டது என்று கூறப்படுகின்றது. நாமலினுடைய பதட்டமும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையும் விரைவில் ஒரு முக்கிய அரசியல் புள்ளி ஒன்று சிறை செல்ல போகின்றது. அதற்கான நாட்கள் நெருங்கிவிட்டன. அவரை அண்டிய அல்லது அவரோடு சுற்றுவட்டத்தில் இருக்கக்கூடிய பலரும் சிறை செல்ல போகின்றார்கள். அடுத்து பிள்ளையானுடைய விசாரணை எப்படி இடம்பெறப் போகின்றது, பிள்ளையானுக்கு என்ன இடம்பெறப் போகின்றது, பிள்ளையானோடு தொடர்புபட்டவர்கள் யார், அசாத் மௌலானா அழைத்து வரப்படுவாரா என்கின்ற கேள்வியெல்லாம் உங்களுக்குள் இருக்கின்றது. தொடர்ச்சியாக இனி வருகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பல புலனாய்வு தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.